The snake island, பாம்புகள் தீவு. மனிதர்களும் விலங்குகளும் ஒரே நிலப்பரப்பில் காலம் காலமாக வாழ்ந்த கதைகளை நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு காலத்தில் இந்த தீவில் மனிதர்களும் பாம்புகளும் சேர்ந்தே வாழ்ந்தன. பாம்புகளின் எண்ணிக்கையும் ஆதிக்கமும் மெல்ல தலை தூக்க மனித வாழ்விற்கு அவை அச்சுறுத்தலாக மாறியது. மனிதர்கள் வாழ அல்ல, நடமாடுவதற்கு கூட இங்கு அனுமதியில்லை. எங்கே இருக்கிறது இந்த பாம்பு தீவு? இதன் கதை என்ன? வாங்க பார்க்கலாம். பிரேசில் கடற்கரையிலிருந்து சுமார் முப்பத்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த பாம்புகள் தீவு. பார்ப்பவர்களை மெய்மறக்கச் செய்யும் அளவிற்கு கண்கவர் காட்சியளிக்கிறது இந்த பாம்புகள் தீவு. இந்த தீவினை பார்ப்பவர்களுக்கு ஒரு முறையாவது உள்ளே சென்று பார்க்க வேண்டும் என்று தோன்றுமாம். ஆனால் இந்த தீவைப் பற்றி அறியாமல் உள்ளே கால் வைத்துவிட்டால் உயிர் பிழைத்து தப்பி வருவது நடக்காத காரியம் என்கின்றனர். கால் வைக்கிற இடமெல்லாம் கொடிய விஷமுள்ள பாம்புகள் நிறைந்த பகுதியாக இருக்கிறது இந்த பாம்பு தீவு. நான்கு லட்சத்திற்கும் அதிகமான பாம்புகள் வாழும் இந்த தீவில் அதிக எண்ணிக்கையில் இருப்பது கோல்டன் லான்ஸ்ஹெட் வைஃபர் என்ற பாம்பு வகைதான். இந்த லான்ஸ்ஹெட் வைஃபர் தான் பாம்புத் தீவின் அடையாளமாகவே அறியப்படுகிறது. இந்த தீவைத் தவிர வேறு எங்கும் இந்த கோல்டன் லான்ஸ்ஹெட் வைஃபர் பாம்பினை பார்ப்பது கடினம். நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட கோல்டன் லான்ஸ்ஹெட் வைஃபர்கள் இத்தீவில் காணப்படுகிறது. இதன் விஷமானது மனிதர்களை தாக்கினால் சதைப்பகுதியை ஊடுருவி நொடிப்பொழுதில் இரத்தத்தில் கலந்து உடல் உறுப்புகளை செயலிழக்கச் செய்யும். உள்ளூர் வாசிகள் இந்த தீவில் பாம்புகள் எப்படி வந்தது என்பதற்கு பல கதைகளை சொல்கின்றனர். இந்த தீவிற்கு கொய்மாடா தீவு என்றும் பெயர் உண்டு. கொய்மாடா தீவில் அதிசய அரிதான பொக்கிஷங்கள் நிறைந்திருப்பதாகவும் அதனை பாதுகாக்க கடல் கொள்ளையர்கள் பாம்புகளை அங்கு விட்டதாகவும் ஒரு கதை சொல்கிறது. கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன் பிரேசிலின் நிலப்பரப்புடன் இணைந்திருந்த கொய்மாடா காலநிலை மாற்றத்தால் ஏற்பட்ட கடல் மட்ட உயர்வின் காரணமாக இந்த தீவு உருவாகியிருக்கலாம் என்று கூறுகின்றனர். இந்த பாம்புகள் பெரும்பாலும் தீவிற்கு புலம்பெயர்ந்து வரும் பறவைகளை வேட்டையாடி உண்கின்றன. இவ்வளவு கொடிய விஷ பாம்புகள், அதுவும் ஒரு சதுரடிக்கு ஒரு பாம்பு என்றால் அங்கு மனிதர்கள் வாழ அல்ல, கால் வைப்பது கூட கஷ்டம்தான். ஆனாலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதுகளில் இந்த தீவில் ஒரே ஒரு குடும்பம் மட்டும் வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. அவர்கள் இந்த தீவின் காவலர்களாக இருந்தனர். ஆனால் ஒரு நாள் இரவு தங்களது வீட்டின் ஜன்னல்களை சரியாக தாழிடாமல் அவர்கள் உறங்கியதால் பாம்புகள் வீட்டிற்குள் புகுந்து அனைவரையும் தாக்கிக் கொன்றதாக கூறப்படுகிறது. இதனால் பிரேசில் அரசு மனிதர்கள் அப்பகுதிக்கு செல்ல தடை விதித்துள்ளது. இராணுவம் மற்றும் ஆராய்ச்சிக் குழுவினர் மட்டுமே அனுமதிக்கப்படுகின்றனர். இந்த தீவின் சுற்றுவட்டாரத்தில் கூட மனிதர்கள் நடமாட தடை போடப்பட்டுள்ளது.